வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மகாராஷ்டிரா அரசியலில் எல்லாரும் எதிர்பார்த்தது போலவே கூட்டணி முடிவாயிடுச்சு. கவனத்தை ஈர்த்த ராஜு செட்டி அப்படின்னு சொல்லலாம். இண்டிபெண்டான ராஜு செட்டிக்கு சரத்பவார் ஏன் ஒரு தொகுதியை கொடுக்குறாரு? இதற்கு முன்பு அவரோட ரெக்கார்டு என்ன? ராஜு செட்டியை கூட்டு வந்ததன் மூலமாக சரத்பவார் இந்தியா கூட்டணி சாதித்தது என்ன? ஏற்கனவே பிரகாஷ் அம்பேத்கர் வந்து நட்டா வந்து சந்திக்க போகிறதா சொல்லி அதுக்கப்புறம் சந்திப்பு கேன்சல் ஆகி இப்போ சிவசேனா கட்சி அவர்களுக்கு வழங்கக்கூடிய 20 சீட்டில் 2 வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னும் குறிப்பாக மும்பையில் இருக்கக்கூடிய 6 தொகுதிகளில் 3 தொகுதிகள் இப்போ வந்து சிவசேனா போட்டியிடுறதா முடிவாயிருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் அந்த 3 தொகுதியை வந்து விடாப்பிடியாக இருக்கார் உத்தவ் தாக்கரே? உண்மையில் அங்கே நடக்கக்கூடியது என்ன? இன்றைக்கி நடந்த விஷயத்தில் ராஜு செட்டியுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? நம்ம அம்பேத்கர், பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சி எந்த விதத்தில் சாதிக்க போகிறது? சிவசேனா 20, காங்கிரஸ் 18 அப்படின்னு வெளிப்படையாக சொல்லப்பட்டாலும் 2 18 18 தான். ஏன்னா இவர் தான் 2 வந்து பிரகாஷ்க்கு எடுத்து கொடுக்குறாரு. இவர் சிவசேனா 20, காங்கிரஸ் 18, NCP 10. 20 18 38 10 42 கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையில் அடுத்து பிஜேபி பண்ண போவது என்ன? ஏன் இன்னைக்கு சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த 48 சீட்டில் போன தடவை பிஜேபி வாங்கின சீட்டு ஜெயிக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகத்தில் இருக்குது. மும்பையை குறிவைத்து சிவசேனா கண்டிப்பாக வேணுங்கிறதுக்கு என்ன காரணம்? சரத்பவார் குறிவைக்கக்கூடிய 10 தொகுதிகளில் அவருடைய அடுத்த கட்டமும் நம்ம சொன்ன மாதிரி ராஜீவ் செட்டியை ஏன் முன்னிறுத்துறாரு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்தாம் பொதுவாக வந்து செய்திகளை சொல்கிற மாதிரி வந்து 20 18 அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்கும் தெரிஞ்ச போது இன்றைக்கி சிவசேனாவுக்கு 18, காங்கிரஸுக்கு 18 தான். ஏன்னா 2 அவர் கொடுத்துட்றாரு. 1 ஏற்கனவே என்ன இப்போ டிமாண்ட்னா, யார் 20 சீட்டு வாங்குறாங்களோ அவங்க அந்த 2 சீட்டை வந்து பிரகாஷுக்கு கொடுக்கணுன்ட்டு தான் ஏற்கனவே டீல். அதுதான் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்துச்சு. இன்னும் குறிப்பாக கேட்கக்கூடிய தொகுதிகள் மும்பையில் இருக்கக்கூடிய இந்த வெஸ்ட் மும்பை எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து சிவசேனா கேட்குறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 2 தொகுதி கூட குறைச்சிக்கிறேன், மும்பையில் இருக்க 6 சீட்டில் 5 சீட்டு கொடுங்கன்னுலாம் கேட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கி வந்து 3 முடிவாயிருக்குது, 3 வந்து சிவசேனா நிற்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மராத்தா இடஒதுக்கீட்டினால ஏற்கனவே பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கும் பிஜேபி அதை சரி கட்டுறதுக்காக நம்ம பிரகாஷ் அம்பேத்கர்கிட்ட நட்டாவே வந்து சந்திக்க போகிறதா சொல்லி அவர் 5 சீட்லாம் கேட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்மளே வீடியோ போட்டிருந்தோம், 5 சீட் எப்படிங்க கொடுக்க முடியும், இந்த ஓவைசி கேட்குறாரு, அந்த மாதிரி கேட்க வேண்டியதுதான். 5 சீட்டு கேட்குறாரு, இல்லை 25 நிப்போன்னு மிரட்டுறது. பிரகாஷ் அம்பேத்கர் இப்போ அடாப்ட் ஆகிட்டார் சிவசேனாவுக்கு, அவங்களுக்கு அந்த பாட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் நிற்க போகிறது யார்? ஏற்கனவே நிற்கக்கூடிய, அதாவது ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், அதுக்கப்புறம் வந்து பிஜேபி. இந்த மூன்று பேரும் சேர்ந்து வருவது இம்பேக்ட் எப்படி இருக்குது? ஏன்னா இவரோட சேர்ந்து யார்? அசோக் சவான் வருவார், ஏற்கனவே வெளியில் போனவரெல்லாம் வருவார்.
ஆனால் இவங்க வைக்கக்கூடிய கோஷம் என்ன? நிலையான ஆட்சியை தருவோம், வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்திட்டோம் அப்படின்னு இவர்கள் சொல்லுவதற்கான நடைமுறை இப்போ இல்லை. ஏன்னா நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்களோ எதுவுமே நீங்கள் பண்ணல. உத்தவ் தாக்கரே தப்பித்து விட்டார், நம்ம வீடியோவே போட்டோம். மராத்தா இடஒதுக்கீடு இன்றைக்கி பிரச்சனை, அந்த மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க ஒன்று. இன்னொன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழை வெள்ள பாதிப்பில் மும்பை அந்தளவுக்கு சீரழிஞ்சு போச்சு. அப்பையும் உத்தவ் தாக்கரே முதல்ல வரும்போது உத்தவ் தாக்கரே சரியாக பண்ணார். அப்போ கொஞ்சம் கோபம் இருந்தது, எப்பயுமே கோபம் இருக்கும். ரெண்டாவது தடவை அந்த மழையில் வந்து மக்கள் ரொம்ப இதாகி போயிட்டாங்க, மும்பை விட்டு வெளியில் வரணும், அது பெரிய சிக்கலாக போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி சரத்பவார் கட்சியை நீங்கள் உடைச்சதன் விளைவாக அஜித் பவார் எங்கே நிற்கிறாரோ அங்கே சரத்பவார் கட்சி போடும்போது இயற்கையிலே ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் வரும். எடுத்துக்காட்டாக சரத்பவாருடைய பொண்ணு சுப்ரியா சூலோ நிற்கிற இடத்துல அஜித் பவாருடைய மனைவி நிற்கிறாங்க. இதில் என்ன முக்கிய பெரிய விஷயம்னா, சுப்ரியா சூலோ அங்கே எம்பி, ஆனால் பெரும்பாலும் அங்கே நலத்திட்டங்கள் எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு அங்கே ட்ரஸ்டே வச்சுருக்காங்க அந்த அம்மா. யார்? அஜித் பவாருடைய மனைவி. அப்போ கடும் போட்டி இருக்கும். தான் கண்ணை வச்சே தன்னை குத்திட்டாங்களேங்கிற கோபம் நீங்கள் வெளிப்படையாக இல்லைன்னா சொல்லலாம். சுப்ரியா சூலே சொல்கிறாங்கல்ல, என்னை எதிர்த்து வந்து எங்கள் அண்ணி நிற்கிறது எனக்கு பெருமை, ஆரோக்கியமானதுன்னு உள்ளுக்குள்ளே பேசலாம். ஆனால் வந்து இங்கே வந்து அப்படி இருக்க முடியுமா? யாராவது ஒரு சொந்தக்காரங்க ஒன்றா நின்னா நம்ம என்ன சொல்லுவோம் நம்ம? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ கனிமொழி வந்து உதயநிதி எதிர்த்து நின்று நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள்னு சொன்னால் எப்படி நான் நம்புறது? சண்டைன்னு வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து அங்கே பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது, தூண்டி விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் மராத்தா தலைவரை போய் சரத்பவாரை வந்து மராத்தா தலைவர் போய் சந்திக்கிறார். எது அந்த உண்ணாவிரதம்லாம் இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்த்தெல்லாம் கேட்குறாரு, நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, அந்த பலரசம்லாம் கொடுத்து முடிச்சு வச்சாங்க. அந்த விஷயம் இன்னும் முடிக்கல. 31% உள்ள மராத்தா இன மக்கள் இப்போ என்ன நினைப்பாங்க? இந்த கோபம் ஏக்நாத் ஷிண்டே மேலே திரும்புமா இல்லையா? இன்னும் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, ஒரு பக்கம் உத்தவ் தாக்கரே, ரெண்டு பேரும் வந்தால் சிவசேனா தொண்டர்கள் யாரை ஆதரிப்பாங்க? இதையும் மீறி சிவசேனா இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, நீங்கள் பாருங்கள், நான் வந்து பிஜேபியோட சேரும்போது சரி பங்கு கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு சிவசேனா தான் அதிக எண்ணிக்கையில் இன்றைக்கி இருக்கக்கூடியது, 20 சீட்டு. காங்கிரஸுக்கே 18 சீட்டு தான். இவர் என்ன இருந்தாலும் சிவசேனா 2 கொடுத்தாலும் இவரோட தேவையில தான் 2 கொடுக்குறாரு பிரகாஷ் அம்பேத்கருக்கு. அதனால் சிவசேனா ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது. அப்போ சிவசேனா பெரிய கட்சி, அங்கே இருக்க நேர் எதிர் கட்சி பிஜேபி. சிவசேனாவும் பிஜேபியும் நேருக்கு நேர் நிறையா தொகுதிகளை மோதுற மாதிரியான விளைவுகளை பண்ண போகுது. இப்போ ஏக்நாத் ஷிண்டே இருக்கக்கூடிய இடத்துல சிவசேனா போட்டியிடும், அதே போல் காங்கிரஸ் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய இடத்துல போட்டியிடும். அஜித் பவார் எங்கே நிற்கிறாரோ அங்கெல்லாம் சரத்பவார் கட்சி போட்டியிடும். நேருக்கு நேர் நெக் டு நெக் ஃபைட்டு தான். இப்போ இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், கரெக்டாக வந்து சவானு மற்றவங்களெல்லாம் இழுத்ததுனால காங்கிரஸ் கோபத்தில் இருக்குது. இன்னொன்று, காங்கிரஸ்குள்ள மிகப்பெரிய பலம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த யாத்திரை கீத்திரெல்லாம் போய் பெரிய லெவலுக்கு காங்கிரஸ்க்கு ஓரளவுக்கு பேர் இருக்குது. இந்த 3 பேரும் சேர்ந்து அரசாங்கத்தை குலாப்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கோபம் இருக்குது. வெளிப்படையாகவே நீங்கள் மும்பையில் நிறைய இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சரத்பவாருடைய கட்சி சின்னம் ரெண்டையும் எடுத்து அஜித் பவார் கொடுத்துட்டாங்க. ஆனால் மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அலுவலகங்கள், அதாவது இந்த சரத்பவாரோட பில்டிங் எல்லாம் இன்றைக்கி சரத்பவார் கண்ட்ரோலாக தான் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கட்சி எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே இங்கே இருக்கக்கூடிய தலைமை நிலையம் ஓபிஎஸ்ல இருந்தால் யார் பெரியாள்? ஏன் எடுக்க முடியலன்னா தேர்தல் ஆணையம் கொடுக்கும் சின்னம், அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்குமா? அதான் சிக்கல். ஏன்னா உள்ளேயே போக முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய என்சிபி தொண்டர்கள் அங்கங்கங்கங்கே பிடிச்சிட்டாங்க. இன்னும் குறிப்பாக அந்த எல்லா விஷய ட்ரஸ்ட்டு கிரஸ்ட்டு எல்லாம் அவங்க குடும்பத்து பேரில் இருக்குது. நீங்கள் அவ்வளோவா வெளியில் வர முடியாது. அஜித் பவார் ஒரு தடவை ஏற்கனவே வெளியில் போகும்போதே இந்த ஏற்பாடெலாம் மாட்டார். அஜித் பவாரை மன்னிப்பு ஏற்றுக்கிட்டார்ல முதல் தடவை, அதுதான் இப்போ வீடியோ போயிட்டு இருக்கான். முதல் தடவை இதே மாதிரி அஜித் பவார் துரோகம் பண்ணிட்டு போகும்போதும் சரத்பவார் மன்னித்தால் மறுபடியும் துரோகம் தொடர்கிறது. இந்த துரோகத்துக்கு காரணம் மோடி பாருங்க. அதே மாதிரி தான் உத்தவ் தாக்கரே எந்த சாம்னா பத்திரிகையின் வாயிலாக வாஜ்பாயையும் ரத யாத்திரையையும் பிரபலமாக எழுதினாரோ அந்த பத்திரிகையை முடக்குவதற்கு இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் வேறுபாடு பண்ணுறார். நம்மை ஒழித்து கட்டுவதுதான் மோடியுடைய ஒரே வேலை. இவரை விட நம்ம தான் இந்துத்துவாவில் தலை சிறந்தவர்கள் அப்படின்னு அங்கே ரொம்ப சண்டை வேகமாக போயிட்டு இருக்குது. உத்தவ் தாக்கரேக்கு நல்லா தெரியும், வரக்கூடிய தேர்தலில் நம்ம வந்து கொஞ்சம் ஓட்டுக்கிட்டு கம்மியாக வாங்கிட்டோம்னா ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே தான் உத்தவ் தாக்கரேங்கிறாங்க, இது சிவசேனாங்கிறாங்க, அவங்ககிட்ட எடுத்து கொடுக்கறது ரொம்ப நேரம் ஆயிடாது. கட்சிக்கு போராடும் நிலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உத்தவ் தாக்கரே ஏன் டபுள் கேம் ஆடக்கூடாது? ஏன் சஞ்சய் ராவத் என்ன சொன்னார்? உத்தவ் தாக்கரே வீட்டுக்கு வந்து ஏக்நாத் ஷிண்டே சொன்னார், ஐயா என்னை ஜெயிலில் போட்டுருவாங்க பொழுது, என்னை வந்து இது பண்ண சொல்கிறாங்க, நான் முதலமைச்சர் ஆகிட்டுமான்னு கேட்டால் சரி போப்பா முதலமைச்சர் ஆயிருன்னு உத்தவ் தாக்கரேட்ட சொல்லிட்டு தான் முதலமைச்சர் ஆனாருன்னு சொன்னாங்களா இல்லையா? உள்ள உள்ள அண்டர் டீலிங் இருக்கா இல்லையா? அஜித் பவார் வீட்டுக்கு வந்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சரத்பவார் வீட்டுக்கு அஜித் பவார் ஏன் போய் போய் பார்க்குறாரு? அதனால் எல்லா உள்ள, அதாவது என்னென்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தர்கள் அவங்களுக்குள்ள 1000 டீலிங் இருக்கும். நமக்கு தான் அது புரியாது. சரத்பவார் எல்லாத்துக்கும் ஒரு டீலிங் இருந்து தான் இருக்கும். மொத்தமாக சேர்ந்து இன்றைக்கி ஆப்பு வைக்க போகிறாங்க பிஜேபிங்கிற கதை தான். இதில் மிக மிக முக்கியமான விஷயம் சரத்பவார் எடுக்கக்கூடிய விஷயம். சரத்பவார் ஒரு பக்கம் அஜித் பவாரை டார்கெட் பண்ணி அது ஒரு வேலை பண்ணிகிட்ருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ராஜீவ் செட்டிக்கு ஒரு சீட்டு கொடுக்கறது இண்டிபெண்ட். அவர் ஏற்கனவே எம்எல்ஏவாக ஜெயித்தவர், அந்த தொகுதியில் மிக மிக வலிமையானவர். அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, சரத்பவாருடைய அரசியல் பாதை தான் எனக்குன்னு. தன் கட்சியிலிருந்து மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏக்கள் பிரபு பட்டேல் ரிசைன் பண்ணிட்டார். இவங்களெல்லாம் இழுத்துட்டு போய் இன்னைக்கு மோடியோ பிஜேபியோ சாதித்து விட்டதுன்னு நினைக்கும் போது வெளியில் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்களை அடாப்ட் பண்ணுறத தப்பு இல்லைங்கிற ஒரு பெரிய மூக்கு இன்னைக்கு சரத்பவார் வந்திருக்கார். ராஜீவ் செட்டிக்கு ஒரு எம்பி தொகுதியை கொடுக்கறதுக்கு காரணம் அதுதான். அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இன்றைக்கி நம்ம ஒரு காலத்தில் பெரிய ஆளாக இருந்தோம் ரைட், இன்றைக்கி இறங்கி வேலை செய்யறதுக்கு பிஜேபி பணம் கிணம் அஜித் பவாருக்கு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வெளியில் பெரிய ஆளாக இருப்பான் பாருங்க, அவனெல்லாம் உள்ளே எடுக்கணும். இந்த ராஜீவ் செட்டி அதே மாதிரி தான். ஏற்கனவே எம்எல்ஏ எலெக்ஷனில் அவர் எல்லாத்தையும் தோற்றுட்டு அவர் வந்திருக்காரு, ஜெயிச்சிருக்காரு. அப்போ அவருக்கு அந்த தொகுதியே கொடுத்துட்டார். 10 சீட்டில் ஒரு சீட் அவருக்கு.
கன்ஃபார்மாக ஜெயிக்கணும். சரத்பவார் அஜித் பவாரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், அவ்வளோதான். வரக்கூடிய தேர்தலில் நான் தான்ப்பா இங்கே என்சிபி அப்படின்னு நிரூபி. அதனால தான் 10 சீட்டுக்கெல்லாம் அவர் ஒத்துக்கிறாரு. இன்றைக்கி வந்து 10 சீட்டும் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அதுவும் குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட் தகவல்னா எந்தெந்த இடத்துல அஜித் பவாருக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு அவருக்கு தெரியும் இல்லை, அந்த சீட்டாகவே பார்த்து நிற்கிறது. இப்போ அஜித் பவாருக்கும் என்சிபிக்குமான போட்டி. அப்போ வெளியில் மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் போயிட்டு. இப்போ பிஜேபி வந்து நான் வந்து மோடியை சாதனைகள்லாம் சொன்னாலும் அங்கே அஜித் பவார் நிற்கும் போது சரத்பவார் வேட்பாளர் நிற்கிறார். அஜித் பவார் போய் பிரச்சாரத்துக்கு போவார். சரத்பவார் பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன நடக்கும்னா அஜித் பவாரே சரத்பவாருடைய காலில் விழ வேண்டிய நிலைமை. அரசியல் அதுதானே. நீங்கள் எப்படி சரத்பவார் ஒரு துரோகின்னு சொல்ல முடியுமா அங்கே போயிட்டு? அப்போ நல்ல அருமையான ஒரு ஃபைட்டை இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி பண்ணியிருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு தொகுதியும் அந்த 20 தொகுதியை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், பிரகாஷ் அம்பேத்கருக்கு 2 தொகுதி கொடுக்கறத எல்லாமே பார்த்து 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 இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தொகுதி இதுகள் முடிந்தாலும் ஏற்கனவே அவங்க சொல்கிற மாதிரி அந்த லிஸ்ட்டு மட்டும் இல்லையா. இப்போ இங்கே வந்து திமுக கூட்டணிக்கு 2, அவங்களுக்கு 2, எந்த தொகுதின்னு தெரில, அதெல்லாம் இல்லை, தொகுதியே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதனால தானே மும்பையில் சொல்கிறோம் 3 தொகுதி கன்ஃபார்மாக நிற்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டேவை அந்த கட்சியை ஓட ஓட விரட்டணும் அப்படிங்கிறதுல நீங்கள் உத்தவ் தாக்கரே தரப்பு ரொம்ப தெளிவாக இருக்குது. நீங்கள் சாம்னா பத்திரிகையோட தலையங்கம்லாம் பார்த்தீங்கன்னா போன ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் அவ்வளவு கடுமையாக நம்மளுடைய உணர்விலும் உயிரிலும் கலந்த நம்ம பால் தாக்கரே அவர்களுடைய கொள்கைகளுக்கு நேர் எதிராக பால் தாக்கரேவை பேசவே அஞ்ச துடிக்கும், ஒரு காலத்தில் அஞ்ச துடித்த இந்த பிஜேபி இன்னைக்கு நம்ம கட்சியை உடைச்சி ஒரு ஆளை கூட்டு போய் நமக்கு எதிராக பண்ணி கோபம் ஏக்நாத் ஷிண்டே மீது அல்ல, நம்ம சிவசேனா சாம்னா பத்திரிகை எழுதுனது, நம்மளுடைய கோபம் ஷிண்டே மீது அல்ல, அவர் பாதிக்கப்பட்டவர், அவரை பணிய வைத்திருக்கிறார்கள். நம்மளுடைய கோபம் பிஜேபி மீது. பிஜேபியை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் துடைத்தெறியும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. மோடி என்பவர் இந்த இந்தியாவின் ஒரு மிக மிக மோசமான சக்தி. அவரை வந்து இந்த தேர்தலை ஓட ஓட விரட்டுவோம். மகா விகாஸ் பார்ட்டிக்கு அவர் எழுதின கடிதம். அதாவது ஏற்கனவே சும்மா இருக்கவனை சீண்டி விட்ட மாதிரி காங்கிரஸ் அமைதியாக தான் உண்மையிலேயே. இப்போ யார் வேக வேகமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னா சரத்பவார் ஒரு பக்கம் வேகமாக பண்ணிட்டு இருக்காரு, இவர் ஒரு பக்கம் வேகமாக பண்ணிட்டு இருக்காரு. சரத்பவார் இந்த ராஜு செட்டியை நிற்க வைப்பதன் நோக்கமே இவ்வளோ நாள் இந்த பேச்சே வரலையே, ராஜு செட்டி ஏன் திடீர்னு உள்ள கூடாது? ஏங்க ஒரு கட்சியில் வந்து 10 சீட்டு கொடுக்குறாங்க, அதில் இண்டிபெண்டன்ட்டுக்கு தூக்கி ஒரு சீட்டு இவர் கொடுக்குறாருன்னா இப்போ என்ன கால்குலேஷனு? எப்படியா இருந்தாலும் இந்த தேர்தலை ஜெயிக்கணும். நமக்கு 10 சீட்டு 7 சீட்டு ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, அஜித் பவார் ஜெயிக்கக்கூடாது. அதுக்காக ஒரு சீட் 2 சீட் கம்மியானாலும் பரவாயில்ல, இறங்கி நம்ம அடிக்கணும். சுப்ரியா சூலே அவர்களை ஒரு தொகுதியிலேயே குறுக்க அப்படியே உள்ளேயே வைக்கணும். இது என்ன முயற்சி? சரத்பவார் என்ன பண்ணார் பாருங்கள், எங்கள் அக்கா பையன் பெரிய பையன் இந்த மாதிரி பண்ணிட்டார், எங்கள் பொண்ணை கூட்டு போய் பாருங்கள் நான் என்ன தவறு பண்ணேன்னு ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ என்னாச்சுன்னா சுப்ரியா சூலோவை வச்சு சரத்பவார் என்ன நினைச்சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இதே மாதிரி பிரச்சாரம் பண்ணி நமக்கு அடுத்து தான் பொண்ணு தான் அப்படின்னு நிலைநாட்டணும்னு பார்த்தார். அதுக்கு வேணும்னே செக் வச்சது பிஜேபி. யார் மூலியமாக? அஜித் பவார் மூலியமாக. ஒம்படியாக உங்கள் மனைவியை போய் நிறுத்துங்கன்னு சொல்லி நிற்க வச்சு இப்போ சுப்ரியா சூலோ வேறு எந்த தொகுதியிலையும் கவனம் செலுத்த முடியாது. ஒரே தொகுதி அவங்க தொகுதி. ஏன்னா அவங்க தொகுதியிலே டஃப்பு.
ஏற்கனவே அஜித் பவாருடைய மனைவி அங்கே ஏகப்பட்ட வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. சிக்கல் எப்படி சொல்கிறதுனா, இங்கே ஜெகன்மோகன் ரெட்டி சிறையில் இருக்கும்போது ஷர்மிளா ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணி அண்ணனுக்காக எல்லா தொகுதியும் பரிச்சயம். அதே மாதிரி கிரவுண்டில் ரியாலிட்டி ஆளுங்களெல்லாம் தெரியும். இப்போ சுப்ரியா சூலே போய் அங்கே தொகுதியில் நின்னாலும் என்ன சொல்கிறாங்க, சுப்ரியா சூலே ஓகே தான் சார், இருந்தாலும் சுப்ரியா சூலோவுடைய பணம் அங்கே இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் முன்னின்று கவனிச்சதே இவங்க தான். அஜித் பவாருடைய மனைவி பெரிய டஃப் கொடுப்பாங்க. அப்போ சுப்ரியா சூலே அந்த தொகுதியிலே முடக்க வேண்டிய நிலைமை. தன்னுடைய மகளை ஒரே தொகுதியில் முடக்கின கோபம் இருக்குமா இருக்காதா? அதானே இவர் சொல்கிறாரு. நம்ம சாப்னா பத்திரிகையில் இவர் உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிறாரு, இந்த பிஜேபிக்காரங்களுக்காக தேவையில்லாமல் எங்கள் அப்பா எழுதி கடுமையான வார்த்தைகள் எழுதி 5 வருடங்கள் ஓட்டு போடுறதுக்கு தடை விதித்தது இந்திய தேர்தல் ஆணையம், உண்டா இல்லையா? இப்படி இந்துத்துவாவில் நம்ம தான் கிங்கு, இவங்க வந்து இன்றைக்கி வந்து ராமரை வச்சுக்கிட்டு இங்கே ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க. ராமரை வைத்து ஆட்டம் காட்டுகிற போலியான இந்துத்துவா சக்தியில் விரட்டுவோம். இன்னும் ஒரு பாயிண்ட், ஸ்டைலியான பாயிண்ட் எடுக்கிறாரு. உத்தவ் தாக்கரே இந்த அளவுக்கு இறங்குனதுக்கு காரணமே அவர் கொஞ்சம் இந்துத்துவால குறைஞ்சது தான். இந்த காங்கிரஸ் கூட்டணியில் வந்ததுனால கொஞ்சம் இப்போ அது உற்சாகமாயிட்டார். காங்கிரஸ் எந்த காங்கிரஸை எதிர்த்து நம்ம உத்தவ் தாக்கரே வந்து எழுதினாரோ அதே உத்தவ் தாக்கரே காங்கிரஸோட போனது தவறு. பிஜேபி தெளிவாக சொல்லிட்டாங்க, பாருங்க நம்மெல்லாம் இந்துத்துவா இல்லாத ஆளுங்களோட வந்து உத்தவ் தாக்கரே போறாருனோட அங்கே இருக்க தொண்டர்கள் விரும்பலை. இப்போ உத்தவ் தாக்கரே பழைய ஃபார்முக்கு வந்துட்டார். நமக்கு ராமர் தாங்க, நம்ம ஜெய் ஸ்ரீராம் தான், நம்ம தான் ஜெய் ஸ்ரீராம் உச்சபட்சமாக கோஷம் போடுவோம், இவர் ஃப்ராடு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். என்சிபியும் காங்கிரஸும் மதச்சார்பற்றா. ஆனால் உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிறார், ரொம்ப தெளிவாக ராமர் கோயில், ராமர் இதெல்லாம் எனக்கு உடன்பாடு, நாங்கள் மிகப்பெரிய இந்துத்துவா, மதச்சார்பற்ற இல்லைங்கிற தெளிவான பாயிண்ட். கூட்டணி வேற, கொள்கை வேற, ரொம்ப தெளிவு. இதை முதலே அவர் பண்ணியிருக்கணும். இந்த தெளிவு இல்லாதனால தான் பிஜேபி உள்ளே பூந்தது. இப்போ ரொம்ப தெளிவாக இந்த பாயிண்டை பிடிச்சிட்டாரு நம்ம இவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, எந்த சிவசேனாட்டிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு போனாரோ, ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? இப்போ அஜித் பவார் மேலே கேஸ் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் ஓடும்ல. அதனால் வரக்கூடிய தேர்தல் களை கட்டிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னொன்று அவங்க ரொம்ப எதிர்பார்க்காது என்னென்னா, பிரகாஷ் அம்பேத்கர் அங்கே போவார்னு அவர் எதிர்பார்க்கல. தொடர்ந்து சொல்கிறோம், இதே வேறு ஸ்டேட்டாக இருந்தால் எடுத்திருப்பாங்க. அது வந்து உத்தவ் தாக்கரே நம்ம சரத்பவாருடைய தீவிர முயற்சி தான் பிரகாஷ் அம்பேத்கர் இங்கே கொண்டு வந்தது. அதுவும் சிவசேனா தனக்குரிய 2 தொகுதியில் கொடுத்தது இன்னும் சிறப்பு. இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது எப்படிங்க காங்கிரஸுக்கு 18 நாங்களும் 18ன்னு அது பார்க்கல. உத்தவ் தாக்கரேவும் அருமையான முடிவு. இதை வைத்து பார்க்கும்போது வருகிற தேர்தலில் சிங்கிள் டிஜிட்டுங்கிறாங்கல்ல. நீங்கள் இப்போ சமீபத்தில் இந்த இதெல்லாம் முடிஞ்சோன்னா கருத்து கணிப்பு நம்ம இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த ராஜு செட்டியெல்லாம் ஊர்லலாம் பிஜேபி வந்து ரொம்ப தடுமாறும், அநேகமாக நிற்கிறதுக்கு தயங்குவாங்கன்னே நினைக்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம், ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இறந்தார்ல, அவங்க மனைவி நினைச்சில்ல, அங்கே இதே மாதிரி தான் ஒரு ஆளை போட்டது பிஜேபி, கடைசி நேரத்தில் வாபஸ் வாங்குச்சு, ஏன்னா நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு. அது சின்னம் இல்லாத போதே. இதெல்லாம் வைக்கி பார்க்கும்போது இந்தியா கூட்டணி சிறப்பாக தன் வேலையை மகாராஷ்டிராவில் செய்யுங்கிறத மாற்றுக்கிறதுல அதற்கு எல்லாரும் பலவீனம் நம்பலாம். நம்ம நம்புறது சரத்பவார் மட்டும்தான். அவர் ரொம்ப தெளிவாக பண்ணுவார், தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.